முருகாச்சரணம். திருமுருகாற்றுப்படையின் பொருள் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் முருகனை 6 படை வீடுகளில் இருத்தி வைத்து பாடுகிறார். அதில் முதல் படை வீடாக திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்தில் அவர் பாடிய திருப்பரங்குன்றத்தை பற்றிய பாடிய பாடல்கள் 46 வரிகள் முந்திய காணொளியில் பார்த்தோம். இப்போது 46இலிருந்து தொடர்ந்து பார்க்கலாம். முந்திய வரிகளில் தேவ மகளிர் முருகனை எவ்வாறு புகழ்ந்து பாடுகிறார்கள், எவ்வாறு வாழ்த்துகிறார்கள், கோழிக்கொடியனை வாழ்த்துகிறார்கள் என்று சொன்னவர், இந்த வரிகளில் இப்போது வரக்கூடிய 11 வரிகளில் அந்த பேய் மகள் யுத்த களத்தில் போர்க்களத்தில் பேய்கள் எவ்வாறு ஒரு விதமான துணங்கை கூத்து ஆடிக்கொண்டு சந்தோஷமாக ஆடுகிறது என்று குறிப்பிடுகிறார். அங்கே தேவ மகளிரை குறிப்பிட்டார், இப்போது பேய் மகளிரை பற்றி குறிப்பிடுகிறார். இப்பொழுது பாட்டை பார்ப்போம். உலறிய கதுப்பின் பிறழ் பல் பேழ்வாய் சுழல் விழி பசுங்கண் சூர்த்த நோக்கின் கழல் கண் கூகையோடு கடும் பாம்பு தூங்க பெருமுலை அலைக்கும் காதின் பிணர் மோட்டு உருகெழு செலவின் அஞ்சுவரு பேய் மகள் குருதி ஆடிய கூர் உகிர் கொடு விரல் கண் தொட்டு உண்ட கழிமுடை கருந்தலை ஒன் தொடி தடக்கையின் ஏந்தி வெறுவர வென்று அடு விரல் களம் பாடி தோள்பேரா நிணம் தின் வாயல் துணங்கை தூங்க. உலறிய கதுப்பின், அந்த பேய் மகளை பற்றி விவரிக்கிறார். உலறிய கதுப்பின் அதாவது உலர்ந்த தோலை கொண்ட, பிறழ் பல், அந்த பல்வரிசையெல்லாம் கோணலும் மாடலுமா பிறழ்ந்து இருக்கிறதா, வரிசையாக நிறையாக இல்லை, பல்லெல்லாம் ஏனோ தானோ என்றெல்லாம் வளர்ந்திருக்கு. பிறழ் பல், பேழ்வாய், பெட்டி மாதிரி பெரிய வாய், வாயை திறந்தாக்க ஒரு பெரிய பெட்டி திறக்கிற மாதிரி பேழை போல வாய். சுழல் விழி, கண்ணை சுழற்றி கொண்டே வருகிறாள். பசுங்கண் சூர்த்த நோக்கின், அந்த கண்ணில் ஒரு பசி தெரிகிறது எப்பொழுது பார்த்தாலும். அதை தான் பசும் கண் சூர்த்த நோக்கின், அந்த கண்ணை பார்த்தா பயங்கரமாக இருக்குது, பயப்படுத்துவதாக இருக்கிறது.
கழல் கண் கூகையோடு கடும் பாம்பு தூங்க பெருமுலை அலைக்கும் காது. அவளுடைய காதிலிருந்து கூகை, கூகைனா கோட்டான். அந்த கோட்டானுக்கு கண் எப்படி இருக்குன்னு கேட்டால் கழல் கண் கூகை. அதனுடைய கண்கள் வட்ட வடிவமான கண்கள். வட்ட வடிவமான கண்ணாக இருக்குனாலே அதுவே பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்கும். அதனால் வட்ட வடிவமான கண்களை உடைய கோட்டான், அதோடு பாம்புகளும் காதிலிருந்து தொங்க, காதிலிருந்து தொங்கி அது அவளுடைய மார்பகங்களின் மீது விழுகிறது. பெருமுலை அலைக்கும் காதின் பிணர் மோட்டு உருகு எழு செலவின். பிணர் மோட்டு உருகு எழு, உரு உரு என்றால் அவளுடைய உருவம், அது கரடு முரடாக பார்ப்பதற்கு பயங்கரமாக இருக்கிறது. பிணர் மோட்டு உருகு எழு செலவின் அஞ்சு வரு பேய் மகள். எல்லாரும் அவள் வரும்பொழுது எல்லாரும் நடுங்குகிறார்கள். அவள் குருதி ஆடிய கூர் உகிர் கொடு விரல் கண் தொட்டு உண்ட கழிமுடை கருந்தலை. அந்த போர்க்களத்தில் இருந்த போர் வீரர்களின் தலையிலிருந்து தலையை தனியாக எடுத்து அந்த கண்ணை வந்து தன்னுடைய நகத்தால் தோன்றாளாம். அந்த நகத்தால் தோண்டினதுனால அவள் விரல்களிலெல்லாம் ரத்தம் படிந்திருக்கிறது, குருதி படிந்திருக்கிறது. அதை வந்து பார்க்கறதுக்கு அவ்வளவு பயம் பயம் அச்சமுறுத்துவது போல அமைஞ்சிருக்கு. குருதி ஆடிய ரத்தம் தோய்ந்த கூர் உகிர் கொடு விரல், கூர்மையான விரல்களில் உள்ள நகங்கள், அந்த விரல்களை கொண்டு கண் தொட்டு கண்ணை பிடுங்கி, அந்த தலையில் இருந்த கண்ணை பிடுங்கி கழிமுடை கருந்தலை. அதனால் அந்த ரத்தம் பொங்கி கையெல்லாம் படிஞ்சு இருக்கிறதுனால, உடம்பெல்லாம் இருக்கிறதுனால அவளுடைய தலையே வந்து ஒரு மாதிரி நாற்றம் அடிக்கிறது. கழிமுடை ஒரு மோசமான நாற்றத்தை உடையதாக. ஒன் தொடி தடக்கையின் ஏந்தி வர, அந்த தலையை வளையல் அணிந்த கைகளில் தாங்கி வருகிறாள். அது அவள் வென்று அடு விரல் களம் பாடி, இந்த போர்க்களத்தில் வெற்றி கிடைத்தது என்று பாடி தோள் பெயரா நிணம் திண் வாயள் துணங்கை தூங்க. துணங்கைனா ஒரு வகை கூத்து. அதாவது தோள்களை அசைத்து கொண்டு அந்த முழங்கையை மடித்து தோளை மாத்திரம் ஆட்டி அந்த முழங்கைகளை மட்டும் ஆட்டி ஆடுகின்ற ஒரு வகையான பேய் ஆட்டம் அது. பேய்கள் ஆடுகின்ற ஆட்டம் அது துணங்கை. அந்த துணங்கை என்ற கூத்தை ஆடி வருகிறது. போர்க்களத்தில் முருகப்பெருமான் அந்த சூரனை அழித்த பிறகு அந்த போர்க்களத்தில் இருக்கிற பேய் பெண்ணானவள் இரண்டு கைகளையும் துணங்கை கூத்து ஆடிக்கொண்டு கையில் அந்த தலைகளோடு, கண் தோண்டப்பட்ட தலைகளோடு, குருதி படிந்த விரல்களோடு வருகிறாள். அவள் நடனம் ஆடுகிறாள். அவள் ஆடுகின்ற நடனம் துணங்கை கூத்து என்கிற பேய் ஆட்டம். இந்த 11 வரிகளில் இந்த பேய் மகளை பற்றி விவரிக்கிறார். இரு பேர் உருவின் ஒரு பேர் யாக்கை அறுவேறு வகையின் அஞ்ச வர மண்டி அவுணர் நல்வலம் அடங்க கவிழ் இணர் மாமுதல் தடிந்த மறுவில் கொற்றத்து. இரு பேர் உருவின் ஒரு பேர் யாக்கை, இரண்டு பெரிய வடிவங்களை கொண்ட ஒரு உடல். அதாவது சூரபத்மனுக்கு குதிரை முகம் உண்டு அப்படின்னு சொல்லுவான். குதிரை முகம் கொண்டவன் சூரபத்மன். அதனால் மனித உடலும் குதிரை முகமும் கொண்டதுனால இரண்டு வடிவங்களை கொண்டவன் அவன். ஒரு பேர் யாக்கை, ஒரு பெரிய உடம்பை கொண்டவன். அறுவேறு வகையின் அஞ்சு வர மண்டி அவுணர் நல்வலம் அடங்க. பல்விதமான வடிவங்கள் எடுத்தாமும் அறுவேறு வகை அஞ்சு வர மண்டி அவுணர் நல்வரம் அடங்க. அந்த அவுணர் கூட்டமெல்லாம் அடங்கும்படியாக அவர்களுடைய அந்த அவுணர் கூட்டத்தின் முதல் அழியும்படியாக கவிழ் இணர் மா முதல் தடிந்த. கவிழ் அப்படின்னாக்க கீழ் நோக்கி இருக்கிறது, இணர்னாக்க பூங்கொத்துக்கள். இந்த மாமரம், சூரபத்மன் கடலில் உள்ள நுழைஞ்சான் இல்லையா, அந்த கடலில் உள்ள நுழைஞ்ச போது அவன் மாமரமாக வந்தான். அந்த மாமரமானது இலைகள் பூக்கள் எல்லாம் கீழ் நோக்கி வளர்ந்திருந்ததாம். அதை தான் சொல்கிறார், கவிழ் இணர் மா முதல் தடிந்த, அந்த மாமரத்தை அழித்த மறுவில் கொற்றன், குற்றமற்ற அரசன் அவன் நம் முருகன்.
தெய்யா நல்விசை செவ்வேல் சேய் சேவடி படரும் செம்மல் உள்ளமோடு நலம்புரி கொள்கை புலம் புரிந்து உறையும் செலவு நீ நயந்தனை ஆயில் பலவுடன் நன்னர் நெஞ்சத்து இன் நசை வாய்ப்ப இன்னே பெறுதி நீ முன்னிய வினையே. இந்த வரிகளில் முருகனை போற்றுகின்ற நல்ல உள்ளத்தினர் பெறுகின்ற பேற்றை பற்றி நக்கீரர் கூறுகிறார். தெய்யா நல் இசை செவ்வேற் சேய் சேவடி படரும். தெய்யா நல் இசை செவ்வே, தெய்யானாக்க எடுத்து சொல்ல முடியாத பெருமை கொண்ட செவ்வேற் சேய், சிவந்த வேலை உடைய சேய், சேய்னா குழந்தை, குழந்தைனா எப்பவும் முருகனைத்தான் குறிப்பிடும். சேய் அவன் சேவடி படரும் செம்மல், அவன் பாதங்களை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்ற நல்ல உள்ளங்கள் உடையவர்கள் உள்ளமோடு மனத்தோடு நலம்புரி கொள்கை புலம் பிரிந்து உறையும் செலவு நீ நயந்தனை. அந்த பாதங்களை திருவடிகளை எப்பொழுதும் மனதில் நினைத்து கொண்டும் நலம்புரி கொள்கை, இந்த பிறவியில் நன்மை செய்கின்ற எண்ணத்துடனும் புலம் புரிந்து உறையும் செலவு நீ நயந்தனை ஆகில். புலம் புரிதல் அப்படின்னா உண்மையான ஞானத்தை தேடி அலைதல். அந்த ஞானத்தை தேடி அலைந்தாயான் என்றால், அந்த ஞானத்தை தேடி நீ சென்றால் எப்பொழுதும் மனதில் நல்ல மனத்தோடு முருகனின் அழகிய பாதங்களை பற்றியே மனதில் வைத்துக்கொண்டு உண்மை ஞானத்தை தேடி சென்றால் நன்னர் நெஞ்சத்து இன் இசை, நன்ன நெஞ்ச நல்ல மனதில் நன்னசை, அதாவது இன் அந்நசை நல்ல ஆசைகள், என்னெல்லாம் ஆசைகள் இருக்கோ அவை எல்லாவற்றையும் முன்னிய வினையே இன்னே பெருதி. முற்பிறப்பிலெல்லாம் என்னென்ன ஆசைகளெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் கூட இப்பொழுதே நாம் பெற முடியும். இந்த வரிகளில் இறைவனை இடைவிடாமல் மனதில் வைத்து கொண்டிருந்தால், மனது நல்லபடியாக வைத்து கொண்டிருந்தால், நல்ல உள்ளத்தோடு இருந்தால், அந்த நல்ல உள்ளத்தோடு இருக்கிற போது ஞானத்தை தேடி தேடி நிற்கும்போது எல்லா விதமான நன்மைகளும், எத்தனை பிறவிகளில் என்னென்ன வேண்டுதல் மனதில் இருந்ததோ அதை எல்லாவற்றையும் பெறக்கூடிய நிலையையும் பெறலாம். செலவு நீ நயந்தனை ஆயில் பலவுடன் நன்னன் நெஞ்சத்து இன் நசை. மனதில் என்னென்ன ஆசைகள் இருந்ததோ அது எல்லாமே இந்த பிறவியிலேயே பெற முடியும். செரு புகன்று எடுத்த சேன் உயர் நெடுங்கொடி வரிப்புனை பந்தோடு பாவை தூங்க பொருநர் தேய்த்த போர் அரு வாயில் திருவீற்றிருந்த தீது தீர் நியமத்து மாடமலி மருகிற் கூடற் குடவயின் இரும் சேல் அகல் வயல் விரிந்து வாய் அவிழ்ந்த முள் தாழ் தாமரை துஞ்சி வைகறை கட்கமழ் நெய்தல் ஊதி ஏற்பட கண்போல் மலர்ந்த காமர் சுனைமலர் அஞ்சிறை வண்டின் அரிக்கணம் ஒலிக்கும் குன்றமர்ந்து உறைதலும் உரியன். குன்றமர்தலும் உறைதலும் உரியன். இந்த திருப்பரங்குன்றம் என்ற மலையில் அமர்ந்திருப்பவன், அவனுக்கே உரிய மலை இது. அந்த மலையின் பெருமையை பற்றி சொல்கிறார். அந்த திருப்பரங்குன்றம் எங்கே இருக்கிறது என்றால் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கு. அந்த மதுரையை பற்றி சொல்லும்போது செரு புகன்றெடுத்த சேன் உயிர் நெடுங்கொடி வரிப்புனை பந்தோடு பாவை தூங்க. செருன போர்க்களம், போரில் வென்று போரில் வெற்றி பெற்று சேன் உயர் நல்ல உயரமாகிய வானமளாவிய அப்படின்னு சொல்லலாம். நெடுங்கொடி, அந்த கோட்டைகளில் பெரிய கொடி நடப்பட்டிருக்கும். அந்த கொடிக்கு பக்கத்தில் பந்தோடு வருந்து கட்டிய பாவை தூங்க, வரிப்புனை பந்தோடு பாவை தூங்க. பாவை பந்து இதெல்லாம் குறிப்பிடும்போது அந்த கொடிக்கு பக்கத்தில் பாவைகளும் பந்துகளும் தொங்கவிடப்பட்டிருக்கும். எதிரிகள் சண்டை போடுற போது முதல்ல அந்த கொடியை கோட்டையை முற்றுகையிடுற போது அந்த பாவையை அறுத்து எறிவார்கள், அந்த கொடியை அறுத்து எறிவார்கள். ஆனால் இந்த மதுரை மாநகரில் இந்த கொடி உயர்ந்து பறக்கிறது, அந்த பாவை பந்து எல்லாம் தூங்க அழகாக தொங்குகிறது. அது அந்த இடத்திலிருந்து எடுக்கப்படவே இல்லை. அதாவது போர்க்களத்தில் போரில் முழுவதுமாக வெற்றி கொண்ட பாண்டிய அரசு, அவனுடைய தலைநகரம் அது மதுரை. போர் அரு வாயில், சண்டைகளே யுத்தமே ஏற்படாத வாயில்களை கொண்ட திருவீற்று தீது தீர் நியமத்து, அந்த வாயிலில் திருமகள் தங்கியிருக்கிறாள். தீது தீர் நியமத்து, எந்த விதமான குற்றமும் இல்லாமல் நல்ல பெரிய கடை வீதிகள் அங்கே இருக்குது. ஏன்னா சண்டை இல்லை அப்படின்னா அந்த நகரம் நல்ல செழிப்பாக இருக்குது. நகரம் செழிப்பாக இருக்கிறத குறிப்பிடுவது அந்த ஊரின் கடை வீதிகள், அந்த ஊரில் உள்ள மாளிகைகள், இதெல்லாம் தான். அதை அங்கே வந்து இங்கே குறிப்பிடுகிறார். நியமத்து மாடம் மலி மருகில் கூடல். இந்த மருகில் அப்படின்னா வீதிகள், மாடம் மலி எல்லா வீதிகள்லேயும் பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. கூடல் மதுரை குடவையின் மேற்கு திசையில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்தில் அஞ்சிறை வண்டின் இரும் சேற்று அயல் வயல் விரிந்து வாய் அவிழ்ந்த முள் தாழ் தாமரை துஞ்சி வைகறை கட்கமழ் நெய்தல் ஊதி ஏற்பட கண்போல் மலர்ந்த காமர் சுனை மலர் அஞ்சிறை வண்டு. அங்கே இருக்கின்ற வண்டு அஞ்சிறை வண்டு அப்படின்னாக்க பலவித வண்ணங்களை உடைய வண்டுகள். அரிக்கணம் அந்த வண்டினங்களின் கூட்டம். இருஞ்சேற்று அகல்வயல், அந்த வயலெல்லாம் நல்லா பதப்படுத்தி நல்லா உழுது பயிரிடுவதற்கு தயாரான நிலையில் இருக்குது. அதை தான் வந்து இருஞ்சேற்று அகல் வயல் விரிந்து வாய் அமிழ்ந்த முள் தாமரை துஞ்சி. இந்த வண்டுகள்லாம் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டால், அந்த வயல்களில் பூத்திருக்கிற தாமரை மலரில் தூங்கி, இரவில் தூங்கி, வைகறை கல்கமழ் நெய்தல் ஊதி, விடியற்காலம்புற அந்த பூக்களில் உள்ள தேனை உண்டு, நெய்தல் பூல இசை பாடி, எட்பட சூரியன் உதித்த போது கண்போல் மலர்ந்த காமர் சுனை மலர். அந்த சூரியனை பார்த்த உடனே அந்த தாமரையெல்லாம் மலர்றது இல்லையா? அப்போ அந்த தாமரையெல்லாம் மலர்ற போது அதில் உட்கார்ந்து ஒலி பாடுகின்ற, அந்த இசை பாடுகின்ற வண்டு கூட்டங்கள் நிறைந்த இடம், சோலைகள் நிறைந்த இடம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தை பெருமையை குறிப்பிடுற போது அது பெரிய போரே அறியாத ஒரு பெரிய மதுரை மாநகரின் மேற்கு திசையில் இருக்குது. அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற வயல்களில் வண்டு கூட்டங்கள் இரவில் தூங்கி அந்த முள் அடங்கிய தாமரைகளில் ராத்திரியே படுத்து தூங்கிடுறது. அது காலம்புற அந்த பூ மலர்ற போது அதுவும் எழுந்து இசை பாடுகின்ற அருமையான சோலைகள் நிறைந்த இடம். அந்த சோலைகள் நிறைந்த இடத்தில் இருக்கின்றவன், அந்த இடத்துக்கு உரியவன், திருப்பரங்குன்றத்திற்கு உரியவன் முருகன் என்று இந்த திருப்பரங்குன்றத்தை பற்றி பாடுகிற போது திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் விளக்குகிறார். முருகாச்சரணம்.